நண்பர்களே, யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் போட்டிருக்கேன், நம்ம பொண்டாட்டி எங்கம்மா இல்ல நம்ம பொண்டாட்டி தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருக்கா, கோயில் கோயிலா பிச்சை எடுக்கா, நீ நீனும் துண்டை போட்டு போ, ந- நீனும் பிச்சை எடு, ஒரு சட்டி வச்சுக்கோ, சட்டி வச்சுட்டு விடு, கஞ்சி வரும், கஞ்சி ஊற்றி நல்லா வே- வேண்டிடு, நான் ரெண்டாவது வாரேன். செத்த பையனுடா மூஞ்சி மோனையும் பாரு, மூஞ்சி மோனை எப்போ நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு நீங்க அறுத்து கிழிச்சு கீழே இருக்கிற நேரம் இப்படி எடுத்து அப்படி பிசுக்கி விட்டுருவோம் இருக்காமா. நம்ம பொண்டாட்டி போக மாட்டேங்கிறேன் செத்த பையனுள்ளா.
அஹ் வணக்கம் ஐயா. ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க? பாப்பா பற்றி பேசாதீங்க, இனிமேல் srimathiயை பற்றி பேசாதீங்க. ஏன் மக, ஏன் தங்கச்சி, ஏன் தாய், நான் தான் பேசணும். மடி எங்களுக்கு தான் இருக்குது. சும்மா வந்து பேசாதீங்கல்ல. இப்போ என் மக இறந்த பிள்ளை திரும்பி வந்துட வரப்போகிறது கிடையாது. ஆனால் இது மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் நாங்கள் இன்ன வரைக்கும் இந்த பிள்ளைய வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறந்துடுவீங்கயா, நாங்கள் மறக்க மாட்டோம். என் மக சத்ததெல்லாம் நாங்கள் மறக்க மாட்டோம். நீங்கள் சில பேர் மறந்துடுவீங்க. ஆனால் இந்த தவறு மற்ற ஏரியாவில் நடந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் srimathiயை வந்து என் மக பட்டா பரவாயில்ல, மூஞ்சி காமிச்சாலும் பரவாயில்ல, என் தங்கச்சி மூஞ்சி காமிச்சாலும் பரவாயில்லன்னு நான் எதுவுமே கவலைப்படலை. ஆனால் இந்த மாதிரி சிறுமதிகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ரைட்டா? என் மக வர்றதோ வரலையோ, ஆனால் இன்னும் நிறையா மக இருக்குது, srimathi மாதிரி ஏகப்பட்ட மக இருக்குது. அதனால் நாங்கள் பேசத்தான் செய்வோம். உங்கள் வேலை ஏதோ அதை மட்டும்.